ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் போய் தோட்டத்தில் போய் பார்த்தோன்னா கத்திரி செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த பூச்சியோட தொல்லை தாங்க என்னை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறது. மற்றபடி வேறு எந்த பூச்சியும் என் செடிகளை வந்து அந்த அளவுக்கு வந்து தாக்காது. ஆனால் இந்த பூச்சி பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து அப்படியே அரிச்சு வச்சிடுதுங்க. நல்லா அழகாக வளர்கிற செடியை வந்து இந்த மாதிரி பண்ணி பெருந்தொல்லையாக இருக்குது. பாருங்கள், இப்போ தான் வந்து பூ வச்சு காய் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பூச்சியோட தொல்லை தான் ரொம்ப தாங்கவே முடியல. மஞ்சள் தண்ணியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டே வரேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அடுப்பு சாம்பலை வந்து நல்லா தூவி விட போகிறேன். இந்த அடுப்பு சாம்பலையும் தொடர்ந்து வந்து நான் கொடுத்துட்டே தான் வரேன். அப்பவும் பார்த்திங்கன்னா இந்த பூச்சி தொல்லை வந்து தாங்கவே முடியல. இந்த அடுப்பு சாம்பல் இருக்கிற வரையும் இந்த பூச்சிகள் வந்து உட்காராம தான் இருக்குது. எப்போவாவது மழை கொஞ்சம் பெஞ்சுதுன்னா மழை பெஞ்சு ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் இந்த பூச்சி வந்து இந்த செடியோட இலை மேலே வந்து உட்காந்துடுது. பார்த்து பார்த்து இந்த அடுப்பு சாம்பலை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து பார்த்து மேலே வந்து தூவி விட்டுட்டு இருக்க மாதிரியே இருக்குது. கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து நல்லா வந்து சாப்பிட்ருக்கோம். இந்த தடவை நல்லா கீரை வந்து நல்லா வளர்ந்துடுச்சு தோட்டத்தில். இது வந்து முளைக்கீரை வந்து விதை போட்டிருந்தேன். இனிமே தான் வந்து அரைக்கீரையும் போடணும். பாருங்கள், பூவெல்லாம் வச்சு இப்போ தான் காய் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கத்திரி செடிக்கு எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.